அத்தை கூப்பிட்டீங்களாமே? ஆ, உங்ககிட்டலாம் பேசவே கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா என்ன செய்யறது, என் நேரம்னு தான் சொல்லணும். ஆமா, இன்னைக்கு வீட்டில் இல்லாம எங்க போன? உன் தங்கச்சி எப்படி நடந்துக்கிட்டா தெரியுமா? தெரியாது அத்தை, நான் செக்கப் போயிருந்தேன். என்னத்த எதுவும் தப்பா நடந்துக்கிட்டாளா? ஏம்மா, உன்னை மாதிரி தான் உன் தங்கச்சியும் இருப்பானே நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன். அவ பேர்ல சொத்தை எழுதி வச்சது நான் செஞ்ச மொத தப்பு. உன்னை கூட சேர்த்துக்கலாம் போல இருக்கு. ஆனா அவ நடந்துக்கிற எதுவும் எனக்கு சரியா படல. இன்னைக்கு நான் என் ஃப்ரெண்டோட பொண்ணு கல்யாணத்துக்கு போக வேண்டியது. அதை நிப்பாட்டி முழு நேரமும் என்னை சமையக்கட்டுல போட்டு சமைக்க வச்சு என்னை சாப்பிட கூட விடாம புருஷன் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடணும் அப்படி இப்படின்னு கண்ட மாதிரி பேசி என்னை அவமானப்படுத்திட்டா. இதெல்லாம் நீ சொல்லிக் கொடுத்து அவ நடந்துக்கிறாளா, இல்ல அவளா இப்படி நடந்துக்கிறாளா? எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். ஐயோ, எனக்கு இந்த விஷயம் பத்தி எதுவும் தெரியாது அத்தை. அப்ப அவ உனக்கு ஏண்டிக்கிட்டு தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா, அப்படித்தானே? அத்தை, எனக்கு யாரும் ஏண்டிக்கிட்டு வரணும்லாம் அவசியம் இல்லை. எனக்கு பாதுகாப்பா என் புருஷன் இருக்காரு. என் புருஷனை மீறி எனக்கு எதுவும் நடக்காது. அதுவும் இல்லாம அவ சின்ன பிள்ளை, அவ என்ன எனக்கு துணைக்கு வந்துட போறா? நான் அதை பத்தியெல்லாம் எதுவும் யோசிச்சதும் கிடையாது. அவகிட்ட அப்படி பேசினதும் கிடையாது. நீங்க என்ன என்ன கொடுமையாப்படுத்துறீங்க அவகிட்ட சொல்றதுக்கு? அத்தை, ஜேம்ஸ அவ விரும்பினா, நீங்க இந்த கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அவ்வளவுதான். எனக்கு இந்த விஷயத்துல வேற எதுவும் தெரியாது அத்தை. நீ சொல்றத நான் நம்புறேன். நீ எவ்வளவு பக்குவமா தன்னம்பிக்கையோட பேசுற. ஆனா உன் தங்கச்சி சரியான அடாவடிக்காரியா இருப்பா போல இருக்கே. இன்னைக்கு வந்த முத நாள் என்னை எந்த அளவுக்கு அவமானப்படுத்துறா தெரியுமா? அவ ரூமுக்குள்ள நுழைஞ்சதுக்கு தட்டிக்கிட்டு வரணும், புருஷனும் பொண்டாட்டி இருக்கும்போது ரூம்ல நுழையிறியே, என்னமோ திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரிங்கிற மாதிரி என்ன கேக்குறா. அத்தை, நான் அவளை கண்டிச்சு வைக்கிறேன் அத்தை. அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். ஓ, மன்னிப்புலாம் எனக்கு தேவையில்லை. நீ எப்படி தன்மையா பேசுற, ஆனா திமிரு பிடிச்சவ. அப்ப என்ன பழி வாங்குற நோக்கத்தோட தானே இங்க வந்திருக்கா? இங்க பாரு, இந்த மாதிரி அவ நடந்துக்கிறதா இருந்தா மொத்த சொத்தையும் மறுபடியும் என் பேர்ல மாத்தணும்னு அவகிட்ட சொல்லு. அத்தை, இப்பவும் சொல்றேன், நீங்க சொத்தை எழுதி வச்சதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை. அது மாமாவோட சம்பாத்தியம், உங்களுக்கு பாத்தியப்பட்டது. ஆனா நீங்களாதான் அவ பேர்ல எழுதுனீங்க. இப்பவும் நான் சொன்ன உடனே அவ கேட்டுருவாளா? வேணும்னா நீங்க சொன்னதுக்காக நான் சொல்றேன் அத்தை, எனக்கு இந்த சொத்து எதுவும் தேவையில்லை. எனக்கு எப்பவுமே நாம எல்லாரும் சந்தோஷமா ஒரே குடும்பமா இருக்கணும். அது மட்டும்தான் என் ஆசை. என் புருஷனோட ஆசையும் அதுதான். உன்னை கூட நம்பலாம் போல இருக்கு. ஆனா அவ சரியான கைகாரியா எனக்கு தெரியுறா. எனக்கு அவகிட்ட பேச கூட பிடிக்கல. இன்னைக்கு அவ நடந்துகிட்ட விதம் என்ன அப்படியே அதோட பாதாளத்துல தள்ளுன மாதிரி இருக்கு. அவளை கண்டாலே எனக்கு எரிச்சலா வருது. இப்ப நான் என்னத்தை செய்யணும் அத சொல்லுங்க. இங்க பாரு, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. நீ எனக்கு உபகாரம் பண்றதா இருந்தா இத மட்டும் செய். அவகிட்ட எல்லா டாக்குமெண்ட்லயும் மறுபடியும் கையெழுத்த வாங்கு. இங்க பாரு, அவ ஊர்ல இல்லாத சமயமா பார்த்து நாம இந்த ரிஜிஸ்டரை முடிக்கணும். அவளையும் ஜேம்ஸையும் ஹனிமூனுக்கு ஊருக்கு அனுப்பு. இந்த ஏற்பாடை மட்டும் நீ பண்ணிட்டா எனக்கு அது போதும். அத்தை, பத்திரப்பதிவுக்கு அவ இல்லாம எப்படி த?
இதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சொத்து மொத்தத்தையும் மறுபடியும் என் பேர்ல மாத்தணும். அவளை டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்குறது மட்டும்தான் உன் வேலை. டாக்குமெண்ட்ல மட்டும் கையெழுத்த எப்படியாவது வாங்கு. அவளும் ஜேம்ஸும் இங்க இருக்கக்கூடாது. ஹனிமூனுங்கிற பேர்ல வெளியூருக்கு அனுப்பு. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ எனக்கு உபகாரம் பண்றதா இருந்தா இதை மட்டும் செய். சரிங்க அத்தை, நான் அவகிட்ட பேசுறேன். நீ அவகிட்ட பேசி மொத்தத்தையும் கெடுக்க போறியா? அவகிட்ட டாக்குமெண்ட்ல கையெழுத்து மட்டும் வாங்குன்னு சொன்னேன், போதுமா? சரிங்க அத்தை, நான் கையெழுத்து வாங்கி தரேன். சரி சரி, இப்ப நீ கிளம்பு, யாராவது பார்த்தா பிரச்சனையாயிரும். நான் வரேன் அத்தை. என்கிட்டயே ஆடுபுலி ஆட்டமாடி ஆடுற உன் அக்காவை வச்சு உன் கண்ணை குத்துறனா இல்லையான்னு பாரு. இந்த ஊமையை வச்சு மொத்தத்துக்கும் மறுபடியும் சொத்தை என் பேர்ல எழுதி வாங்கிட்டு அப்புறம் நான் யாருன்னு உங்க ரெண்டு பேருக்கும் காட்டுறேன்.
அதானே பார்த்தேன், காரியம் இல்லாம நீங்க மகா அண்ணிய கூப்பிட்டு பேசுவீங்களா? இப்பதானே புரியுது. மகா அண்ணிய வச்சு ருக்கு கண்ணை குத்த பாக்குறீங்களா? அட பாவமே, இந்த மகா அண்ணியும் அம்மா சொல்றதுக்கெல்லாம் மண்டை ஆட்டிட்டு போகுது. ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்குங்கிறது சரியாத்தான் இருக்கு. இந்த மகாணிய வச்சு ருக்கு கதையை முடிக்க பாக்குறீங்களா? இப்பவே போய் ருக்கு கிட்ட சொல்றேன், எந்த டாக்குமெண்ட்லயும் கையெழுத்து போடாத, தெளிவா இருன்னு. ஆனா மகாணி எதுக்கு அம்மா சொல்றதுக்கெல்லாம் மண்டை ஆட்டிட்டு போகுது? இந்த மகாணி சரியான சோப்பலாங்கி, எதுக்கு எடுத்தாலும் பாவப்படும். இத வச்சு எல்லார் கதையும் இந்த அம்மா முடிக்க போறாங்கன்னு தெரியாமலா இருக்கு. முதல்ல ஜான் அண்ணன்டையும் பேசணும்.
என்னாச்சு, ஏன் இப்படி உம்முன்னு இருக்கீங்க?
சும்மா கிடந்த எங்க அம்மாவை சுரண்டி விட்டுட்டு இனிதான் எங்க அம்மா ஆட்டத்தை ஆரம்பிக்கும். அடியே, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமாங்க, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்னடா நமக்கு சாதகமா வேலையெல்லாம் ஆரம்பிப்பான்னு பார்த்தா நமக்கு எதிராக திரும்பி இருக்கா அப்படின்னு உங்க அம்மா யோசிச்சுட்டு இருப்பாங்க. நாளைக்கு என்ன சொல்லி அவங்கள ஆஃப் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன். அவங்கள விடாம அடிக்கிறத விட விட்டு விட்டு அடிக்கணும்.
நீ சொல்றதும் சரிதான். ஆனா எங்க அம்மா இப்ப என்ன யோசிக்கும்னு தெரியலையே. ஒருவேளை உங்க அக்காவை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்குமா?
அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. அது எப்படிங்க, எங்க அக்காவை கண்டாலே உங்க அம்மாக்கு பிடிக்காது. இதுக்கு மட்டும் எங்க அக்காவை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சிருமா என்ன?
அதுக்கு இல்லடி, காரியம் ஆகணும்னா எங்க அம்மா யாரு காலனாலும் பிடிக்கும்.
அப்படியா சொல்றீங்க? எனக்கு என்னமோ இதுல உடன்பாடு இல்லை.
சரி, பொறுமையா பாப்போம் என்ன நடக்குன்னு.
அண்ணே அண்ணே அண்ணே, சீக்கிரம் மொட்டை மாடிக்கு வானே. நான் ஜான் அண்ணனையும் கூட்டிட்டு வரேன். உங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசணும். அண்ணே சீக்கிரமா வா.
என்னங்க ஜாக்லின் சத்தமாட்டம் இருக்கு, மொட்டை மாடிக்கு வர சொல்றா, எதுக்கு?
என்னடி என்னாச்சு, உள்ள வா.
இல்லனே, நீ மொட்டை மாடிக்கு வா, நான் ஜான் அண்ணனை கூட்டிட்டு வரேன். உடனே உங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசணும், முக்கியமான விஷயம்.
சரிம்மா, நீ போ, வரேன்.
என்னங்க முக்கியமான விஷயங்கிற நீங்க எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
என்னன்னு தெரியலையே. சரி, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு என்னன்னு பாத்துட்டு வரேன்.
சரிங்க.
ஐயோ, அத்தை பேசினதை இவர்கிட்ட சொல்லாம எப்படி இருக்கிறது? அத்தை சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. ஆனா ருக்குக்கு தெரியாம டாக்குமெண்ட்ல எப்படி கையெழுத்து வாங்குறது? அத்தை சொல்றது செய்யவா, இல்ல இவர்கிட்ட சொல்லி என்ன பண்றதுன்னு கேட்கலாமா? இவருக்கு தெரியாம ஏதாவது பண்ணிட்டா அப்புறம் என்னை காலத்துக்கும் மன்னிக்க மாட்டாரு. நான் என்ன செய்யறது? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கே. குளிச்சுட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டான். தலையை கூட தோத்தலன்னா பார்த்தா ஏசுவாரு. என்ன செய்யனே தெரியலையே, ஒரே பதட்டமா இருக்கு. என் முகமே காட்டி கொடுத்துரும் போல இருக்கு. இந்த ருக்கு கிட்ட இதெல்லாம் வேண்டான்னு முதல்ல சொன்னேன், ஆனா கேட்கல. இப்ப நானா மாட்டிட்டு முழிக்கிறேன்.
என்ன நாம வந்தது கூட தெரியாம எங்கேயும் யோசனையில இருக்கா? ஓய், என்னாச்சுடி? ஏய், ஒண்ணு தானே?
அண்ணே அண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் வானே, உன்கிட்ட அவசரமா பேசணும். அண்ணே.
ஏய் மகா, என்னாச்சுடி?
நீங்க எப்போ வந்தீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
சரி இரு, இப்ப வந்துடுறேன். ஜாக்லின் கூப்பிடுறா.
ஆ சரிங்க. ஐயோ, இப்படி உட்காந்துருந்தா சரிப்படாது. முதல்ல போய் தலையை காய போட்டுட்டு ஒழுங்கா வந்து உட்காரும். இல்லைனா இவரு அப்படியே நம்மளை கண்டுபிடிச்சிருவாரு.
என்னடி, எதுக்கு இப்ப கூப்பிட்ட? ஏன் இவ்வளவு கோவமா இருக்கு? என்னாச்சு? அம்மா உன்னை எதுவும் சொன்னாங்களா?
என்ன என்ன சொல்ல போறாங்க? என்ன சொல்றதுக்கு இனிமே என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அம்மா வேற மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. ஜான் அண்ணனை வர சொல்லியிருக்கேன், அவனும் வரட்டும், அப்புறமா சொல்றேன்.
என்னது, வேற மாதிரி பிளான் போட்டிருக்காங்களா? அப்படி என்னடி பிளானு?
பொறு பொறு, ஆளாளுக்கு என்னால தனித்தனியா சொல்ல முடியாது. எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு எப்பா இந்த அம்மா சரியான கிரிமினல். வரட்டும் ஜான் அண்ணன், அதுக்கப்புறமா சொல்றேன்.
என்ன ஜாக்லின், எதுவும் பிரச்சனையா? உன் புருஷன் ஏதாவது போன் பண்ணி மிரட்டுறானா? என்னம்மா என்னாச்சு?
ஐயோ அண்ணே, அந்த ஆளு வெறும் டம்மி பீஸ். அந்த ஆளை பத்தியெல்லாம் பேசாத. நான் அவனை பத்தி பேசுறதுக்காக வரல. அண்ணே, அம்மா உன் கைய வச்சு உன் கண்ணை குத்த பாக்குறாங்கண்ணே. நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அண்ணே. மகா அண்ணி பாவம், அவங்கள வச்சே நம்மளெல்லாம் ஏமாத்துறதுக்கு திட்டம் போடுறாங்க.
என்ன ஜாக்லின் சொல்ற? மகா அண்ணிய வச்சா? என்னம்மா என்னன்னு சொல்லு. மகாவை வச்சா?
ஆமாண்ணே, அம்மா மகா அண்ணிக்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. என்னடா பேசுறாங்கன்னு நானும் ஒரு யோசனையா தான் அந்த பக்கம் போனேன். மகா அண்ணிய கூப்பிட்டு பேச மாட்டாங்களே, எதுனாலும் ருக்கு அண்ணியை தானே கூப்பிடுவாங்க. இப்ப என்ன மகா அண்ணிட்ட கொழிஞ்சு கொழிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்க போனேன். அப்பதான் சொல்லிட்டு இருக்காங்க, உன் தங்கச்சி என்னை அவமானப்படுத்துறதுக்கு வந்திருக்கா, என்னை இன்னைக்கு என்ன பாடுபடுத்தின அப்ப தெரியுமா, அதெல்லாம் நீ பாத்தியா, உனக்கு எல்லாம் தெரியுமா, அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அண்ணியும் சமாளிச்சு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், நான் அவளை கண்டிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்னடி என்ன சொன்னாங்க?
அவளெல்லாம் கண்டிக்க முடியாது, நான் சொல்றத நீ எனக்கு உபகாரமா செஞ்சு கொடு, இதை மட்டும் நீ செஞ்சாலே போதும் அப்படின்னு சொன்னாங்க.
என்ன செய்ய சொன்னாங்க?
எப்படி அது? நான் டாக்குமெண்ட் தரேன், அந்த வெத்து டாக்குமெண்ட்ல ருக்கு கிட்ட கையெழுத்து வாங்கி கொடுத்துரு. ருக்குவையும் ஜேம்ஸையும் முதல்ல ஹனிமூனுக்கு அனுப்பணும். அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அப்படியே போட்டோம், அதுக்கப்புறம் சொத்தை நான் என் பேர்ல மாத்திக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ருக்கு அந்தபடியெல்லாம் நடக்க மாட்டா, என் மனசுக்கும் ஆறுதலா இருக்கும், இந்த ஒரு காரியத்தை மட்டும் பண்ணு, டாக்குமெண்ட்ல ருக்கு கிட்ட கையெழுத்து வாங்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அண்ணி நான் ருக்கு கிட்ட பேசுறேன்னு சொன்னாங்க. அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாது, ஜானுக்கு கூட தெரியக்கூடாது, தெரியாம தான் நீ இந்த பத்திரத்துல கையெழுத்து வாங்கணும்னு சொன்னாங்க.
என்னடி சொல்ற? அதுக்கு மகா என்ன சொன்னா?
எங்களுக்கு சொத்து மேலெல்லாம் எனக்கு ஆசை இல்லை, ஆரம்பத்திலே நீங்க எழுதி வைக்கும் போதே ஏன் இப்படி பண்றீங்கன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இந்த சொத்து மேல எனக்கு எப்பவுமே ஆசை வந்ததே கிடையாது. நான் கையெழுத்து வாங்கி தரேன், உங்க சந்தோஷம் தான் முக்கியம், ஏன் நாங்க எல்லாரும் ஒரே குடும்பமா இருக்கிறது தான் முக்கியம்னு அண்ணி சொன்னாங்க. அப்போ அண்ணி ருக்கு அன்னைக்கு தெரியாம இந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்தை வாங்கி அம்மாட்ட கொடுக்க போறாங்க, அப்படித்தானே?
ஏய் மகா நீ பாவம், அவங்க யாரு பேசினாலும் அதை நம்பிடுவாங்க. இப்ப அம்மா பாவம், அதனால கையெழுத்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
அது எப்படிண்ணே? அது எப்படி? என்னால அதெல்லாம் ஏத்துக்க முடியல. ஜானனே நீ ஏன் சொல்லு, அது எப்படிண்ணே நம்ம கூட இருக்கும்போது அவங்க அம்மா சொன்ன உடனே அம்மாக்காக கையெழுத்து வாங்கி கொடுக்க முடியும்? அதுவும் உன்கிட்ட இத பத்தி பேசினாங்களா?
இல்லடி, மகா அதை பத்தி எதுவும் சொல்லலையே. நான் இப்ப ரூம்குள்ள போகும்போது ஒரு மாதிரி குழம்பி உட்கார்ந்திருந்தா, ஒருவேளை அப்புறமா சொல்லலாம்னு இருக்காளோ என்னமோ.
அண்ணே நீ இதை தெரிஞ்சதா காட்டிக்காத, அண்ணி வாயாலே சொல்றாங்களான்னு பாரு, இல்லனா விட்டுப்புடி. எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அந்த மாதிரி நாம பண்ணா இதுல இருந்து தப்பிக்கலாம்.
என்னடி என்னன்னு சொல்லு.
அண்ணே ருக்குவ அன்னிக்கு தெரியாம அண்ணி கொடுக்கிற டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட சொல்லு. ஆனா கையெழுத்து ருக்குன்னு போடக்கூடாது, மகாலட்சுமி ஜான்னு போட சொல்லு. அண்ணியும் பதட்டத்துல அந்த டாக்குமெண்ட பார்க்க மாட்டாங்க, டாக்குமெண்ட அப்படியே கவருக்குள்ள வச்சு கொடுக்க சொல்லு. அம்மாவும் இவனை வெளியே அனுப்புறதுல தான் முக்கியமா இருப்பாங்க, அதனால அவங்களும் பாக்குறதுக்கு சான்ஸ் இல்ல. அம்மா ரிஜிஸ்டர் ஆபீஸ் வரைக்கும் போய் அவமானப்படட்டும். அதுவும் இல்லாம ருக்கு அண்ணி வந்த உடனே மகா அண்ணி கேட்பாங்க. அப்போ பதட்டத்துல நானும் போற அவசரத்துல நான் மகாலட்சுமின்னு கையெழுத்து போட்டுட்டேன், எனக்கே தெரியாதுன்னு சொல்ல சொல்லு.
நீ சொல்றது சரிதான் ஜாக்குலின். ஏன்னா மகா கிட்ட ஒரு பதட்டம் எப்பவுமே இருக்கும். அத்தைக்காக இதை செய்யணும் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பா. இப்ப போய் அவ இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னா நாம அவகிட்ட ஓபனா பேசலாம். ஆனா அவ சொல்ல மாட்டா. ஏன்னா அம்மா பாவங்கிற எண்ணம் மட்டும்தான் அவ மனசுல இருக்கும். அதனால ருக்குவ இப்படியே கையெழுத்து போட சொல்லுவோம். ருக்குவும் ஜேம்ஸும் போயிட்டு வரட்டும். அம்மாவும் ஏமாந்த மாதிரி இருக்கும், மகாக்கும் தெரியாம கையெழுத்து வாங்கின மாதிரி அப்பாவித்தனமா இருக்கும். மகாவும் படிச்சு பார்த்திருக்க மாட்டா, அம்மாவும் படிச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா ஒருவேளை அம்மா இந்த கையெழுத்த பார்த்தா?
அண்ணே, அம்மா கண்டிப்பா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது திருட்டுத்தனமா நடக்கிற வேலை இல்ல. அம்மா அவசர அவசரமா யாரும் பாத்திரக்கூடாதுன்னு பதுக்கிறதுலதான் குறியா இருப்பாங்க. மகா அண்ணி தான் பாவம் ஏமாந்து போயிரும். ஆனா பத்திர ஆபீஸ்க்கு போயிட்டு வந்து அம்மா மகா அண்ணி தானே திட்டுவாங்க.
ஆமா, திட்டுனா மகா என்ன சொல்லுவா? எனக்கு என்னத்த தெரியும், நான் கையெழுத்து வாங்கினதை பார்க்கவே இல்ல, நானும் அப்படியே வச்சுட்டு இருந்தேன்னு சொல்லுவா. ஆமாடி, இதான் சரியான யோசனை. ஏன்னா அண்ணியும் ருக்குவும் இப்ப ருக்கு என்ன சொன்னாலும் அண்ணியோட மண்டையில ஏறாது. அண்ணி எப்படிடா அத்தைக்காக கையெழுத்து வாங்கி கொடுப்போங்கிறதுலதான் இருப்பாங்க. ருக்குவை வேற திட்டுவாங்க. இப்ப ருக்கு எதுவுமே தெரியாம கையெழுத்து போடுற மாதிரி போடுறதுதான் நல்லது. ஆனா ருக்கு அவளோட கையெழுத்து போடாம மகாலட்சுமின்னு அக்காவோட பேரை எழுதி வைக்க சொல்லுவோம்.
சரிண்ணே, அப்ப அண்ணியா சொன்னா பாத்துக்க. அண்ணிகிட்ட இத பத்தி பேசாத. அண்ணே, நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இன்னும் அம்மா என்னெல்லாம் வேலை பார்க்க சொல்லுதோ தெரியல. மகா அண்ணியோட நடவடிக்கையே கொஞ்சம் கவனிச்சுக்கோ. ஏன்னா இவ்வளவு ஏமாளி கோமாளியா இருக்கிறவங்கலாம் நமக்கு சரிப்பட மாட்டாங்க. அண்ணே, எதுனாலும் அவங்க உன்கிட்ட மறைக்காம இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணு. நான் ஒன்னும் கோவமா சொல்றேன்னு நீ நினைக்காத. ஆனா இந்த பாவத்தால தான் நாம மாட்டுவோம். இந்த பாவம் புண்ணியம் எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்க, கடைசியில அம்மா நம்ம எல்லாரையும் பிரிச்சு தனித்தனியா விரட்டிரும். அதுவும் இல்லாம எனக்கும் டேவிட்க்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை மொத்தமா இழுத்து மூடிரும். அண்ணே, இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை, அதை ஞாபகத்துல வச்சுக்க.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. மகா கொஞ்சம் பாவப்படுவாள தவிர நமக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டா. என்ன இந்த விஷயத்துல அத்தை நல்லது பண்ணுவாங்கன்னு நம்பி ஏமாறுவாளா இருக்கும். நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. சரி, எல்லாரும் கிளம்புவோம். இங்கேயே நின்னு பேசிட்டு இருந்தா யாருக்காவது சந்தேகம் வந்துட போகுது. ஆமாண்ணே, நானும் ருக்கு கிட்ட சொல்லி வைக்கிறேன். சரி, நீ கிளம்புமா.
சரிண்ணே.
என்னடா புது மாப்பிள, நீயும் கிளம்பு, உன் பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருக்க போறா. அண்ணே, ஜாக்குலின் அவ வாழ்க்கை போயிருங்கிற கோபத்துல அண்ணி எப்படி எல்லாம் பேசுறா. ஆனா அண்ணி பாவண்ணே, ரொம்ப நல்லவங்கண்ணே, நமக்கு எதிரா எது செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. என்ன பண்றது, அம்மா அப்படி இனிக்க இனிக்க பேசி அண்ணிய அவங்க வலையில விழ வச்சிரும். பரவாயில்லண்ணே, நீ அண்ணிக்கிட்ட கோவப்படாத. டேய், இந்த விஷயம் நான் தெரிஞ்சதாவே மகா கிட்ட காட்டிக்க மாட்டேன். மகா அப்படி நமக்கு விரோதமா எதுவும் செய்ய மாட்டா. என்ன இந்த ஒரு விஷயத்துல சொத்து மேல அவளுக்கு ஆசை இல்லாதனால இதெல்லாம் வேண்டான்னு நினைப்பாள தவிர மத்தபடி நமக்கு எதிரா எதுவும் பண்ண மாட்டா. நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. சரிண்ணே, குட் நைட்ண்ணே. குட் நைட் டா. இப்படி உம்மன் இருக்காத, ஹாப்பியா இரு. சரிண்ணே.
என்னடி முழிக்கிற மொழியே சரியில்லை, என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு தான் வித்தியாசமா இருக்கு. நான் இப்பதான் தலைக்கு குளிச்சேனா, அதான் தலைய காய போடணும் காய போட்டுட்டு உட்காந்துருந்தேன். அதுக்குள்ளேயே நீங்க வந்தீங்க, உங்க தங்கச்சி கூப்பிட்டுட்டா. என்னவா உங்க தங்கச்சிக்கு உடனே ஓடி போயிட்டீங்க?
அவளுக்கு வேற வேலை என்ன, ஓ முன்னாடி கேக்குறதுக்கு வெக்கம். டேவிட பாத்தியா என்னன்னு தெரியல, நேத்துல இருந்து போன் எடுக்க மாட்டேங்கிறான். நேத்து நைட்டு பேசினதோட சரி என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. அவன் ஊருக்கு போயிருக்கா அவங்க அம்மாவை பாக்குறதுக்காக. அதான் அம்மா முன்னாடி எப்படி போன் எடுக்கன்னு யோசிச்சிருப்பான்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
அம்புட்டு தானா? ஆமா, நீங்க என்ன குளிக்காம இப்படி வந்து உட்காந்துக்கிட்டீங்க? போய் குளிச்சுட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு என்ன நடந்துச்சு வீட்டுல? ஏதாவது விஷயம் இருந்துச்சா என்ன? நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து உன்னை விட்டுட்டு அப்படியே போனேன். அதுக்கப்புறம் நீ போனே போடல.
இங்க புதுசா என்ன நடக்க போது? நானும் என் தங்கச்சியும் உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை.
ஏன் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லையா?
வந்து வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சொல்லிக்கிற மாதிரி என்ன இருக்கு?
என்னடி எதையோ முழுங்குற மாதிரி இருக்கு, சொல்லவா வேண்டாமா சொல்லவா வேண்டாமான்னு கிடந்து தவிக்கிற மாதிரிலாம் இருக்கு. ஏ ஜாக்சன் வந்து ஏதாவது சொன்னானா?
அவன் என்னங்க சொல்ல போறான்? அதெல்லாம் ஒன்றும் சொல்லல, சும்மாதான். ஆமா, நீங்க டயர்டா இருப்பீங்களா, குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடலாம்.
ஆமா, ஆபீஸ்ல என்ன வெட்டியா முறிக்கிறோம் டயர்டா இருக்கிறதுக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா ஒரு மாதிரி இருந்தியே அதான் என்னன்னு கேட்டேன்.
உங்களுக்கு என்னை பார்த்தாலே அப்படித்தான் தோணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போய் குளிச்சுட்டு வாங்க.
சரி மகா.
மகா சித்தி, நான் ரூமை தட்டாம வந்துட்டேனே. எங்க அப்பா தட்டிட்டு தான் உள்ள வரணும்னு சொல்லிச்சு, நான் தட்டாம வந்துட்டேனே.
அதுக்கு என்னடா செல்லம், நீ தட்டணும்லாம் அவசியம் இல்லை, நீ அப்படியே வரலாம். சரி சாப்பிட்டியா? சித்தி இடியாப்பம் செஞ்சிருக்கேன், சாப்பிட்றியா?
இடியாப்பமா? அப்படியே சீனி போட்டு தேங்காய் பூ போட்டு தடவியா, இல்ல குடும்பம் வச்சிருக்கியா? சொல்லு.
உங்க சித்தப்பாக்கு குருமா பிடிக்கும், உனக்காக சீனி போட்டு தேங்காய் பூ போட்டு தரேன், சரியா?
Thanks சித்தி. எங்க அம்மா கூட நைட்டு இட்லியும் கறி குழம்பும் தாரேன்னு சொல்லிச்சு தெரியுமா? நான் சொன்னேன் மகா சித்தி என்ன செஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு வரேன், அப்புறமா இட்லியும் கறி குழம்பும் சாப்பிடுறேன்னு சொன்னேன். ஆனா இப்போ ஒரு இடியாப்பம் அப்புறம் ஒரு இட்லி கறி குழம்பு, சரியா? ரெண்டு பேருக்கும் மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல.
எப்படி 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 ரெண்டு பேருக்கும் மனசு கஷ்டப்படக்கூடாதா? டேய் சரியான ஆளுதான்டா.
நீ வேற எதையாவது சொல்லிட்டு இருக்காத. நானே ரெண்டு பேருக்கும் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுறேன், சரியா?
சரிடா, நம்பிட்டேன்.
இங்க சும்மா இருக்க மாட்டீங்க, சின்ன பிள்ளைய கண்ணு வைக்காதீங்க.
நல்லா சொல்லு சித்தி. ஸ்கூலுக்கு போகும்போது அப்படியா எல்லாத்தையும் புடிங்க புடிங்க தின்றுவான் தெரியுமா? புடிங்க புடிங்க தின்னுட்டு நாட்டி அப்படின்னு சொல்லும் சித்தப்பா. அதுவும் இல்லாம ஏன் தட்டுல வைக்கிற பூடியெல்லாம் தூக்கி டபக்கு டபக்குன்னு தின்றும் தெரியுமா?
சரியான ஆள் தாங்க. சின்ன பிள்ளையோட விட புடிங்க திம்பிங்களாக்கோ?
டேய், உன்கிட்ட புடிங்கி தின்னாதான் ருசியா இருக்கு.
எடுக்கும் எடுக்கும். சரி சரி வா சித்தி, நாம போய் சாப்பாடு எடுத்துட்டு ஓடுவோம். இல்ல எல்லாரும் அங்க போய் உட்கார்ந்து சாப்பிடுவோம். எப்படி வசதி?
டேய், பெட்ரூம்க்கா சாப்பாடு எடுத்துட்டு வருது, போய் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடுவோம். உங்க அப்பா என்ன பண்றான்?
அதெல்லாம் கேட்காத. எங்க அப்பா எங்க குட்டி பாப்பா தூங்கிட்டாளா, உடனே எங்க அம்மா உட்கார்ந்து கொஞ்சிட்டு இருந்துச்சு. அதான் நான் நைஸா எஸ்கேப் ஆயிட்டேன்.
அடப்பாவி, கேட்காத கேட்காதுன்னு அப்படியே சொல்லி போட்டு என் அண்ணன் மானத்தை கப்பல் வாங்குறதுக்கு நீ ஒருத்தனே போதும்.
கப்பல் வாங்குறதுக்கு இல்ல, கப்பல் ஏத்துறதுக்கு. சரியா? வேற அப்பா அப்படிதான் உட்காந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டு அப்புறம் அம்மாட்ட உட்காந்து உக்கி போட்டுட்டு சாடி சொல்லிட்டு இருக்கும் தெரியுமா?
ஏய் போதும்டா, சீக்கிரட்டை பூரா கொட்டாத.
இது உனக்கு தான் சீக்கிரட்டு. சீக்கிரட்லாம் இல்ல மகா சித்தி, இது எல்லாருக்குமே தெரியும். காலு சித்தப்பாட்ட ஒரு நாள் சித்தப்பா ஓடும்போது உக்கி போட்டுட்டு இருந்துச்சு அப்பா.
அடப்பாவி, என் அண்ணன் நிலைமை இப்படி ஆகி போயிட்டு. சரி விடுறா, அத பத்திலாம் சொல்லி மகாவை கஷ்டப்பட்டாத. சரி வா, போய் சாப்பிடுவோம். வா மகா.
சரி சரி, எல்லாரும் கடையை மூடிட்டு வாங்க, போவோம், போய் சாப்பிடுவோம்.
சரிங்க வாங்க.